தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். ஸோ நாம் இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குது அப்படின்னு எடுத்துட்டோம்னா, திருப்பூர் மாவட்டத்தில் அவிநாசி அமைந்திருக்கக்கூடிய அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயில் பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து பார்த்தோம்னா இந்த அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயிலில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேகம் விழாவோட ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். ஸோ மகா கும்பாபிஷேகம் முடிஞ்சிட்டு அடுத்த நாள் வந்து பார்த்தோம்னா இந்த வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போனால். ஸோ இந்த கோயில் அப்படின்னு எடுத்துட்டோம்னா திருப்பூர்லேருந்து எக்ஸாக்டாக வந்து பார்த்தோம்னா 15 கிலோமீட்டரில் வந்து பார்த்தோம்னா அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா முன்னாடி நமக்கு ஒரு டிராயிங் வச்சுருக்காங்க. ஸோ இந்த டிராயிங் தான் வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலோட தல புராணத்தோடு வந்து பார்த்தோம்னா தொடர்புடைய ஒன்றா இருக்குது. ஸோ இந்த டிராயிங் மாதிரி வந்து பார்த்தோம்னா நிறைய சிற்பங்கள், நிறைய சிலைகள் வந்து பார்த்தோம்னா உள்ள கோயில் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. நிறைய இடத்துல நம்ம பார்க்க முடியுது. இப்போ தான் மகா கும்பாபிஷேகம் வந்து பார்த்தோம்னா முடிஞ்சுது. ஸோ ரைட் சைடில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு யாராவது டொனேட் பண்ணணும் அப்படின்னா கோயிலுக்கு வந்து பார்த்தோம்னா டொனேஷன் வாங்குறதுக்கான ஒரு இடம் வச்சுருக்காங்க. ஸோ முன்னாடி இருக்க தூண் வந்து பார்த்தோம்னா தூணில் வந்து பார்த்தோம்னா அந்த முன்னாடி நம்ம பார்த்த அந்த டிராயிங்கோட அதே சிலை வந்து பார்த்தோம்னா இங்கேயும் வச்சுருக்காங்க. ஸோ கோயிலோட திருப்பணிகள் வந்து பார்த்தோம்னா இப்போ தான் நடைபெற்றதுனால வந்து பார்த்தோம்னா புதுப்பொலிவோடையே காட்சியளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இப்போ தான் வந்து பார்த்தோம்னா கூட்டம் ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தோம்னா வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா நேற்று வந்து பார்த்தோம்னா உள்ள அலோவ் பண்ணல, சாமி தரிசனத்துக்கு ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தனால. ஸோ இப்போ தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. அதனால் இப்போ பார்த்தோம்னா கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஸோ இந்த கல் தூணுக்கு நேர் ஆப்போசிட்டில் அப்படியே வந்து பார்த்தோம்னா நேராகவே வந்து பார்த்தோம்னா நமக்கு மூலவர் சன்னதி வந்து பார்த்தோம்னா இருக்குது. ஸோ வாங்க அப்படி உள்ள போகலாம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய மூலவர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இது வந்து பார்த்தோம்னா அவிநாசிநாதர், அவிநாசி அப்பர், அவிநாசி ஈஸ்வரர், அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அவிநாசி லிங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேரில் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. அதே மாதிரி பெருங்கேடிலியப்பர் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ அந்த ஊர் பேருக்கு பின்னாடி வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலோட தொடர்புடையதாக இருக்குது. என்னென்னா அப்படின்னா இப்போ அவிநாசிங்கிறதுல வந்து பார்த்தோம்னா விநாசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா நார்மலாக அழியக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் தரக்கூடியது. அதே வந்து பார்த்தோம்னா அவிநாசி அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா அழியாத தன்மை கொண்டது அப்படிங்கிற ஒரு பொருள். ஸோ இந்த கோயில் இருக்கனால வந்து பார்த்தோம்னா இது வந்து அழியாத தன்மை இருக்குது அப்படிங்கிற ஒரு பொருள் படுற மாதிரி தான் வந்து பார்த்தோம்னா ஊரோட நேமே வந்து பார்த்தோம்னா இருக்குது. இது வந்து பார்த்தோம்னா மூலவருக்கு சன்னதிக்கு போகிற வழி. ஸோ நமக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா இந்த தூண் வந்து பார்த்தோம்னா அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா புதுசாக இப்போ தான் அமைச்சிருக்காங்க. ஸோ இங்கேயும் சரி அந்த தாயார் சன்னதிக்கு முன்னாடியே வந்து பார்த்தோம்னா ஒன்று அமைச்சிருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தோம்னா அந்த டிராயிங் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இது வந்து பார்த்தோம்னா கொங்கு நாட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய தலங்களில் வந்து பார்த்தோம்னா முதல் தேவாரம் பாடல் பெற்ற தலமாக வந்து பார்த்தோம்னா இருக்குது. ஸோ மொத்த தேவார பாடல் பெற்ற தலம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 274 தலங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தோம்னா இது 205வது தலம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க.
ஸோ அந்த தேவார பாடல் என்ன அப்படின்னா, எங்கேனும் போகினும் எம்பெருமானை நினைந்த கால் கொங்கே புகினும் கூரை கொண்டு ஆறழைப்பர் இலை பொங்காடு அரவா புக்கொளியூர் அவிநாசியே எங்கோனே உனை வேண்டிக் கொள்வின் பிறவாமையே அப்படிங்கிறதான் அதோட தேவார பாடல். அதான் வந்து பார்த்தோன்னா மூலவர் சந்நிதி இருந்தது. ஸோ அதை அப்படியே தரிசனம் பண்ணிட்டு நம்ம வெளியே வந்தோம். ஸோ உள்ளே சுற்றி வந்து பார்த்தோம்னா 63 நாயன்மார்களுக்குன்னு சொல்லிட்டு தனி இது இருக்குது. அதே மாதிரி விநாயகர் சன்னதி முன்னாடி வச்சுருந்தாங்க. ஸோ இதான் வந்து பார்த்தோம்னா மூலவர் சன்னதி. அப்படியே முடிச்சுட்டு வந்து பார்த்தோம்னா இதுக்கு அப்படியே ரைட் சைடில் வந்து பார்த்தோம்னா சிவசூரியனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சன்னதி வச்சுருக்காங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தோம்னா இப்போ அங்கே அம்பாளுக்குன்னு தனி சன்னதி இருக்குது. ஸோ இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தோம்னா எப்பயுமே சிவபெருமானுக்கு ரைட் சைடில் வந்து அம்பாள் சன்னதி அதிகமாக இருக்காது. ஸோ இந்த கோயிலில் வந்து பார்த்தோம்னா அந்த மாதிரி அமைப்பில் தான் வச்சுருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தோம்னா அம்பாள் சன்னதி. ஸோ அவங்கள வந்து பார்த்தோம்னா கருணாம்பிகை, பெருங்கருணை நாயகி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. ஸோ இந்த தூண் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலும் இப்போ தான் வந்து பார்த்தோம்னா புதுசாக அமைச்சிருக்காங்க. தங்கமுலாம் பூசின தூண் வந்து பார்த்தோம்னா இங்கேயும் முன்னாடி அந்த மூலவருக்கு முன்னாடியே வந்து பார்த்தோம்னா அமைச்சிருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்தோம்னா கும்பாபிஷேகம் அப்போ தான் வந்து பார்த்தோம்னா அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த கோயிலோட டைமிங் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இது வந்து காலையில் 5 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதே மாதிரி நாளை சாயங்காலம் 4 மணிலேருந்து அப்புறம் நைட் 8 மணி வரைக்கும் பார்த்தோம்னா ஓப்பனில் இருக்கும். அம்பாள் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வெளியே வருவோம். ஸோ அந்த கோயிலில் வந்து பார்த்தோம்னா ஒரு நம்பிக்கை என்ன இருக்குது அப்படின்னா, இங்கே வந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னா காசியில் போய் சிவனை வழிபடுறதுக்கு என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் வந்து பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா பெரிய நம்பிக்கையாக இருக்குது. ஏன்னு பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய அவிநாசியப்பராக இருக்கட்டும், அப்புறம் உள்ளே வந்து பார்த்தோம்னா பைரவர் சிலை வச்சுருக்காங்க. ஸோ அது காசி தீர்த்தம், இது மூணுமே வந்து பார்த்தோம்னா எங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா காசிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா சிவபெருமானை வந்து சுயம்பு மூர்த்தியாக தான் வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. ஸோ சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து சாமி கும்பிட்டாங்க அப்படின்னா அந்த தோஷம் வந்து பார்த்தோம்னா பாதிப்பு வந்து பார்த்தோம்னா ரொம்ப குறையும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அங்கே சனி பகவானுக்குன்னு ஒரு சன்னதி தனியாக இருக்குது. ஸோ அதை அப்படியே பின்னாடி பார்க்கலாம். இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா கல் தூணில் வந்து பார்த்தோம்னா நிறையா கல்வெட்டுகள் இருக்குது. கோயில் ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா இருக்க எல்லா சோத்துலேயுமே வந்து பார்த்தோம்னா கல்வெட்டுகள் வந்து நிறையாவே பார்க்க முடியுது நம்மளால். பார்த்திங்கன்னா நைருதி விநாயகர் இருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தோம்னா இந்த அம்மன் சன்னதிக்கு டேரெக்டாக பின்புறமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இது.
ஸோ இந்த கோபுரத்துக்கு கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு தேள் மாதிரி ஒரு வடிவத்தை வந்து பார்த்தோம்னா வச்சுருக்காங்க. பார்த்தோம் அப்படின்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து பார்த்தோம்னா அதிகமாக வந்து வழிபடுவாங்களாமா. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா தேள் கடி, இந்த விஷப்பூச்சி அந்த மாதிரி ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தோம்னா வழிபட்டுட்டு பிரசாதம் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அதை பற்றின அந்த அது பூச்சி தொந்தரவு பற்றின ஒரு கனவுகள் வந்து பார்த்தோம்னா எதுவுமே வராது அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா இங்கே நம்பிக்கையாக இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து பார்த்தோம்னா தேள் மாதிரி ஒரு வடிவத்தில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த கோயிலோட தலபுராணம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து பார்த்தோம்னா அவிநாசி வந்துருக்காரு. ஸோ அவிநாசியில் ஒரு திருவிழா நடந்து போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு வீட்டில் வந்து பார்த்தோம்னா பூணூல் கல்யாணம் வந்து பார்த்தோம்னா நடத்தி வச்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கு பக்கத்தில் ஆப்போசிட் வீட்டில் வந்து பார்த்தோம்னா அவங்க அங்கே இருந்த பெற்றோர்கள் வந்து பார்த்தோம்னா ரொம்ப வருத்தமாக இருந்திருக்காங்க. ஸோ இவர் போய் ஏன் இந்த மாதிரி வருத்தமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ அவங்க வீட்லேயும் வந்து பார்த்தோம்னா அதே ஏஜ் உடைய ஒரு பையன் வந்து பார்த்தோம்னா முன்னாடி இருந்திருக்கான். அந்த பையன் வந்து பார்த்தோம்னா 4 வயசுலேயே வந்து பார்த்தோம்னா இறந்துருக்காரு. ஸோ இப்போ அந்த பையன் இருந்திருந்தான் அப்படின்னா அவனுக்கும் வந்து 7 வயசாக இருந்திருக்கும், நாங்களும் பூணூல் கல்யாணம் பண்ணி வச்சுருப்போம் அப்படின்னு சொல்லி அழுதுருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா சுந்தரர் வந்து இந்த தலத்துக்கு வந்து சிவபெருமான்கிட்ட வந்து பார்த்தோம்னா பதிகம் பாடி அந்த முதலை விழுங்கின சிறுவனை வந்து பார்த்தோம்னா உயிரோட வந்து 7 வயசில் வந்து வந்தால் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி 7 வயதான ஒரு குழந்தையா வந்து பார்த்தோம்னா மீட்டு கொடுத்துருக்காங்க அவங்க பெற்றோர்கிட்ட. அவங்க வந்து பார்த்தோம்னா அந்த பையனுக்கு வந்து பூணூல் கல்யாணம் நடத்தி வச்சுருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலுடைய தலபுராணம். ஸோ அதனால தான் வந்து பார்த்தோம்னா அந்த முதலை விழுங்கின மாதிரியான குழந்தை இருக்கக்கூடிய சிற்பம் வந்து பார்த்தோம்னா கோயில் முழுக்க வந்து பார்த்தோம்னா நிறைய இடங்கள்ல நம்மளால் காண முடியுது. ஸோ அதே மாதிரி பார்த்தோம்னா அதை நினைவு கூறும் வகையில் முதலை வாய்ப்பிலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உற்சவம் வந்து பார்த்தோம்னா இங்கே நடக்குமாமா. அது வந்து பார்த்தோம்னா பங்குனி உத்திர தப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி கோயிலில் சொன்னாங்க. வந்து பார்த்தோம்னா முன்னாடி ஒரு பாலதண்டாயுதபாணின்னு சொல்லிட்டு ஒரு முருகன் சந்நிதி, சின்ன சந்நிதி இருக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய பைரவர் வந்து பார்த்தோம்னா காசி பைரவருக்கும் வந்து பார்த்தோம்னா முற்பட்டவர் அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. அதுவும் வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலோட ஒரு கூடுதல் சிறப்பு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய பைரவருக்கு வந்து பார்த்தோம்னா வடமாலை சாத்தி வந்து பார்த்தோம்னா வழிபடுறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இங்கே அந்த தேங்காய், எலுமிச்சம்பழம், அப்புறம் அந்த பூசணிக்காயிலையும் வந்து பார்த்தோம்னா குங்குமம் தடவி விளக்கேற்றி அதையும் வந்து பார்த்தோம்னா நேர்த்திக்கடன் மாதிரி செலுத்துகிறாங்க. ஸோ இந்த கோயிலுடைய தீர்த்தம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது வந்து பார்த்தோம்னா காசி கிணறு, நாகக்கன்னிகை தீர்த்தம், அப்புறம் ஐராவத தீர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அங்கே முன்னாடி வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து பார்த்தோம்னா சனி பகவானுக்குன்னு ஒரு சின்ன சந்நிதி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த சந்நிதியை வந்து பார்த்தோம்னா அதாவது வசிஷ்டருக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு சமயம் வந்து சனி தோஷம் நடந்திருக்கு. ஸோ அவர் வந்து இந்த தலத்தில் வந்து இறைவனை வேண்டிக்கிட்ட பிறகு தான் வந்து பார்த்தோம்னா அவருடைய சனி தோஷம் வந்து பார்த்தோம்னா நீங்கினது அப்படின்னு சொல்லிட்டு தலபுராணத்தை வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து பார்த்தோம்னா அபயமூர்த்தியாக வந்து பார்த்தோம்னா காட்சியளிக்கிறாரு.
இது வந்து பார்த்தோம்னா வெளியே இருக்கக்கூடிய அந்த குளம், கோவில் குளம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா கோவில் குளத்துக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தோம்னா அந்த பாதிரி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சந்நிதி ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அந்த கோயிலுடைய தலவிருட்சம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா பாதிரி மரம் தான். ஸோ அதுக்கான ஒரு இதாக இடமா தான் வந்து பார்த்தோம்னா பாதிரி அம்மன் சந்நிதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சந்நிதி ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய பாதிரி மரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா பிரம்மோற்சவத்தை அப்போ மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா பூக்கும் தன்மையுடையதாக இருக்குமாமா. ஸோ மற்ற காலங்களில் வந்து பார்த்தோம்னா பூக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தோம்னா ஒரு சிறப்பான தகவல் இதில். ஸோ இந்த கோயிலுடைய முக்கியமான திருவிழாக்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சித்திரை மாதத்தில் வந்து பார்த்தோம்னா பிரம்மோற்சவம் நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா மிருகசீரட நட்சத்திரத்தில் வந்து பார்த்தோம்னா கொடியேற்றம், அப்புறம் பூரத்தில் வந்து பார்த்தோம்னா தேர் திருவிழா அந்த மாதிரி நடக்கும். அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி நமக்கு வந்து பார்த்தோம்னா அந்த முதலைவாய் பிள்ளை அப்படிங்கிற அந்த உற்சவம் வந்து பார்த்தோம்னா நடக்கும். அது போக சிவபெருமானுக்கு என்னென்ன உகந்த நாட்கள் இருக்கோ அது ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம்னா சிறப்பாக அங்கே வந்து கொண்டாடுறாங்க. இதை வந்து பார்த்தோம்னா அந்த பாதிரி அம்மன் அப்படிங்கிற அவங்களுக்கான ஒரு சன்னதி வச்சுருக்காங்க. ஸோ அதான் இது. மேபி இந்த மரமாக தான் இருக்கும் பாதிரி மரம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த அவிநாசி கோயிலில் இருக்கக்கூடிய தேர் வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய தேர்கள் வந்து பார்த்தோம்னா மூன்றாவது தேராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தோம்னா திருவாரூர் தேர் வந்து பார்த்தோம்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தோம்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் தேர். ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா அவிநாசி கோயிலில் இருக்கக்கூடிய இந்த தேர் தான் வந்து பார்த்தோம்னா ரொம்ப பெரிய தேர். கிட்டத்தட்ட அந்த தேர் வந்து பார்த்தோம்னா 92 அடி உயரமும் 400 டன் எடையும் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.